வணக்கம். புதிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தற்போதைய பொருளாதார கொள்கையில் மாற்றம் ஏற்பட்டால் பழைய நிலைக்கு செல்ல நேரிடும், மத்திய வங்கி ஆளுநர் எச்சரிக்கை. நிலுவை கட்டணத்தை செலுத்தாத மின் பாவனையாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இன்று புதிய கிராம சேவையாளர்களுக்கான நியமனம். ஐந்து வயது சிறுமியை கடித்து குதறிய வளர்ப்பு நாய்கள். திடீரென மண்ணில் புதையும் நகரங்கள், ஆய்வில் எச்சரிக்கை தகவல். எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி இலங்கைக்கு தெற்கே வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம். மலேசியாவில் போயிலர் வெடித்து மஸ்கெலியா இளைஞன் பரிதாப மரணம். நாட்டில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பொருளாதார கொள்கை மாற்றமடைந்தால் மீண்டும் பழைய நிலைமை ஏற்படலாம் என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய வங்கியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார். நீடித்த ஸ்திர நிலை என்ற துணைப்பொருளில் நடைபெற்ற இந்த ஊடக சந்திப்பில் புதிய மத்திய வங்கி சட்டத்திற்கு அமைய மத்திய வங்கி அறிவித்துள்ள முதலாவது பொருளாதார விவரிப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக மீண்டும் வழமைக்கு திரும்புவதாக மத்திய வங்கியின் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். I M F திட்டத்துடன் இணக்கம் காணப்பட்ட இலக்குகள் என்பது அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட செயற்திட்டம் என சுட்டிக்காட்டிய ஆளுநர், அரசாங்கம் இணங்கியுள்ள குறித்த செயற்திட்டத்தை தற்போதைய முறையில் தொடர்ந்தால் நிலையாக பேண முடியும் என தாம் அறிவித்துள்ளதாகவும் கூறினார். மக்களை தெளிவுபடுத்துவதற்காகவே இவ்விடயங்களை கூறுவதாக குறிப்பிட்ட மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தற்போதைய பொருளாதார கொள்கையில் மாற்றம் ஏற்பட்டால் மீண்டும் பழைய கடினமான நிலை ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளதாக தெரிவித்தார். தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற கொள்கை எதிர்காலத்திலும் நடைமுறைப்படுத்துவது அவசியம் என அவர் வலியுறுத்தினார். மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு தொன்னூறு நாட்களுக்குள் மீளிணைப்பை பெற்றுக் கொள்ளாத மின் பாவனையாளர்களின் மின் கணக்கு ரத்து செய்யப்பட்டு மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்படும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அமர்வின் போது எதிர்க்கட்சியின் உறுப்பினரான கெவிந்து குமாரதுங்க முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு முன்னரான காலப்பகுதியில் எழுபது லட்சம் மின் பாவனையாளர்கள் மின் விநியோக கட்டமைப்பில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். பல மணித்தியாலங்கள் மின் விநியோக துண்டிப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டன. நாட்டில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து மின் கட்டமைப்பில் கொள்கை ரீதியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. மின் விநியோக கட்டமைப்பின் கொள்கை திருத்தம் செய்யப்பட்டதால் தற்போது பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. மின் கட்டணம் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. கட்டணத்தை தொடர்ந்து குறைக்க முடியுமா என முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை தொடர்பில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். இதேவேளை சிவப்பு எச்சரிக்கை கட்டண படிவம் விநியோகிக்கப்பட்டு நிலுவை கட்டணம் செலுத்தாத சுமார் பத்து லட்சம் மின் பாவனையாளர்களுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு தொன்னூறு நாட்களுக்குள் நிலுவை கட்டணத்தை செலுத்தாவிடின் மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்பட்டு மின் பாவனைக்கான கணக்கும் ரத்து செய்யப்படும் என தெரிவித்தார்.
கிராம சேவையாளர் தரம் மூன்றிற்கான புதிய ஆட்சேர்ப்பு பட்டியல் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. கிராம சேவையாளர் தரம் மூன்றிற்கான பரீட்சை மற்றும் நேர்முக பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் காலாண்டு பயிற்சிக்கு தகுதி பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு விண்ணப்பதாரர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot M O H A dot G O V dot L K இல் குறித்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய கிராம உத்தியோகத்தர்களுக்கான புதிய நியமன பட்டியலில் உள்வாங்கப்பட்டுள்ள அனைவருக்கும் இம்மாதம் எட்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு அலரி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்தவின் பங்கு பெற்றுதலுடன் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட உள்ளன. ஏகல பிரதேசத்தில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் நேற்று பிற்பகல் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து நேற்று மாலை ஏழு மணியளவில் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மூன்று தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயை முழுமையாக கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் தொழிற்சாலையின் உடைமைகள் சேதமடைந்துள்ளன. எவ்வாறாயினும் தீ பரவலுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஜாயல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் வாரம், குறிப்பாக எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பின்னர் இலங்கைக்கு தெற்கே வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இவ்வாண்டின் முதலாவது தாழமுக்கமாக இது அமையும். இது இன்றைய நிலையில் மாதிரிகளின் அடிப்படையிலான கணிப்பாகும். இதில் சில மாற்றங்களும் நிகழலாம் என்பதனையும் கருத்தில் கொள்க என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆனாலும் இக்காலத்தில் தோன்றுகின்ற தாழமுக்கங்கள் பங்களாதேஷ் அல்லது மியன்மாரை நோக்கியே செல்வதுண்டு. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். அத்தோடு நாளை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு வெப்பசலனம் காரணமாக மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த மழை வெப்பசலன மழை என்பதனால் இடிமின்னலுடன் இணைந்ததாகவே இருக்கும். எனவே இடிமின்னல் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் தற்போது நிலவும் அதிகளவிலான வெப்பநிலை தற்காலிகமாக எதிர்வரும் வாரம் சற்று குறைவாக இருக்கும். எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு தற்போது நிலவும் அதிகளவிலான வெப்பநிலையே நிலவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். மலேசியாவிற்கு பணிக்கு சென்ற மெஸ்கலியா பகுதியில் உள்ள இளைஞர் அங்கு பொய்லர் வெடித்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் மெஸ்கலியா பிரவுன்சிக் தோட்ட மோட்டிங்கேம் பிரிவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய துரைராஜ் ராஜ்குமார் டேவின்சன் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் இலங்கையிலிருந்து மலேசியாவிற்கு சென்று அங்குள்ள நீர் சுத்திகரிப்பு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் பணியாற்றிக் கொண்டிருந்த வேளையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உயிரிழந்த இளைஞனின் உடலத்தை இலங்கைக்கு கொண்டுவரும் நடவடிக்கையில் உறவினர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
முள்ளிவாய்க்கால் மாவீரர் தினம் உட்பட எமது நினைவேந்தல்களை இளையவர்கள் சிந்திக்கும்படியாக கடத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி அந்த நினைவு நாள் வரும்போது மே மாதம் பதினெட்டாம் தேதி அதற்கு அண்மித்த நாட்களில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி, இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஒரு நினைவுபடுத்தல், நினைவுபடுத்தல் என்பதற்கு மேலாக நாங்கள் எங்களுடைய எங்களுடைய பழைய எங்களுடைய நடந்தவற்றையெல்லாம் இளைஞர்களுக்கு, அதற்கு தற்போது பிறந்தவர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் எல்லோருக்கும் கடத்த வேண்டும். இதை நாங்கள் பேசாமல் விட்டுவிடக்கூடாது. நீங்கள் ஒரு இஸ்ரேலில் ஒரு இஸ்ரேலிய மாணவனை உலகத்தில் எங்கு சென்றாலும் அவர்கள் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட சரித்திரத்தை முழுமையாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். அங்கே ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக எங்களிடம் ஒரு கட்டமைப்பு இல்லை. இதனால் சிதறி போகின்றது, பல விடயங்கள் சிதறி போகின்றது. நினைவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. நாங்கள் அந்த நினைவுபடுத்தலைத்தான் ஒவ்வொரு சம்பவங்கள் வரும்போதும் ஒவ்வொரு நினை நாங்கள் நினைவு நினைவேந்தல்கள் செய்யும் போதும் இவற்றையெல்லாம் நாங்கள் இளம் சமுதாயத்துக்கு நாங்கள் உணர்வு பூர்வமாக அவர்கள் சிந்திக்கும்படி நாங்கள் அதை கடத்த வேண்டும்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கடும் வெப்பநிலையுடன் கூடிய வறட்சி காரணமாக பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் நல்லூர், செட்டியார் குறிச்சி, ஆலங்கேணி, ஞானிமடம், கொள்ளக்குறிஞ்சி, மட்டுவில நாடு கிழக்கு, பரமணிக்கிராய் போன்ற கிராம அலுவலர் பிரிவுகளைச் சேர்ந்த மக்களை பாதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதி மக்கள் குடிநீருக்காக பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இவர்களுக்கான குடிநீரை பூநகரி பிரதேச சபை பவுசர் மூலம் விநியோகித்து வருகிறது. தற்போது நடைபெற்று வரும் சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்த இரண்டு வாரங்களுக்குள்ள அந்த மாணவர்களுக்கான உயர்தர வகுப்புகளை ஆரம்பிக்க உள்ளதாக கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த தெரிவித்தார். கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கல்வி செயற்பாடுகளின் பின்னடைவை சீர் செய்யும் முகமாக இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை சாதாரண தர பரீட்சை முடிந்ததும் விடைத்தாள் மதிப்பீட்டு செயல்முறை இரண்டு நிலைகளின் கீழ் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதற்காக முப்பத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். பரீட்சை காலத்தில் எந்தவொரு அவசர நிலையையும் எதிர்கொள்ள அனைத்து திணைக்களங்களும் தயார் நிலையில் இருப்பதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார்.
சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த ஐந்து வயது சிறுமியை வளர்ப்பு நாய்கள் கடித்து குதறிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பூங்காவிற்கு அருகே வசிக்கும் ஒருவரின் வீட்டிலிருந்து வெளியேறிய இரண்டு வளர்ப்பு நாய்கள் பூங்காவுக்குள் நுழைந்துள்ளதுடன் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி மீது பாய்ந்து கடித்துள்ளன. இதனால் குழந்தையின் கைகள், கால்கள் என உடல் முழுவதும் சரமாரியாக காயங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் சிறுமி வலியால் துடித்துள்ளார். குழந்தையின் அழுகுரல் கேட்டு ஓடிச் சென்ற சிறுமியின் தாய் மற்றும் அயலவர்கள் வளர்ப்பு நாய்களை நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் விரட்டியுள்ளனர். பலத்த காயமடைந்த சிறுமி தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் வளர்ப்பு நாய்களின் உரிமையாளர் மீது வழக்கு தொடர்ந்துள்ளதுடன் குறித்த நபரை கைது செய்துள்ளனர். சீனாவில் உள்ள நகரங்கள் சில திடீரென மண்ணில் புதைய ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவில் ஐம்பதுக்கும் அதிகமான ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து நடத்திய ஆய்வில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு பிரதான காரணமாக சீனாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கடந்த சில தலைமுறைகளாகவே அங்கு நடந்த கட்டுமானங்கள் என கூறப்படுகிறது. அதேவேளை அதிகமாக நிலத்தடி நீரினை உறிஞ்சி எடுப்பதாலும் இந்த பிரச்சினை ஏற்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின் மூலம் நாற்பத்தி ஐந்து வீதம் நகரங்கள் ஆண்டுக்கு பூஜ்ஜியம் தசம் ஒரு அங்குலம் என்ற அளவில் மண்ணில் புதைந்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கோடிக்கணக்கிலான மக்கள் பாதிப்படையக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவில் இந்த பிரச்சினை பரவலாக உள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் நகர்ப்புற திட்டமிடல் உள்கட்டமைப்பு குறித்து மீண்டும் சிந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மேலும் நகரங்கள் இவ்வாறு மண்ணுக்குள் புதைவது பல கோடி மக்களை ஆபத்தில் தள்ளும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர்.